உலகம் உறவுகளுக்கு வணக்கம் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு ஜோதிடர்களும் தங்களுடைய கணிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் ஏற்கனவே ஜோதிடர்கள் கணித்த காணொளிகள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது ஆனால் நாங்கள் தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று முடியும் வரை அந்த காணொளிகளை வெளியிடவில்லை என்று சொன்னால் மக்களை குழப்பக்கூடாது என்ற காரணத்திற்காக நாங்கள் அதனை இப்பொழுது வெளியிடுகின்றோம் இப்பொழுது மக்கள் வாக்களித்து விட்டார்கள் ஜனாதிபதி ஜார் என்ற எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இலங்கையில் மட்டுமல்ல உலகம் முழுதும் இருந்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த வகையில் டாக்டர் ஜே செல்வன் என்ற எண்கணித ஜோதிடர் ஜார் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி என்று முன்கூட்டியே கணித்திருக்கின்றார் காணொலியையும் வெளியிட்டிருக்கின்றார் இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கின்றார் ஏற்கனவே இவர் கணித்த பல விடயங்கள் நடந்திருக்கிறது என்றும் இருக்கின்றார்கள் அதனால் அவர் என்ன சொல்லி இருக்கின்றார் என்று இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே வணக்கம் நான் உங்கள் டாக்டர் ஜே என் செல்வன் என் நிறுவனம் சரி இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இலங்கை நடக்கக்கூடிய எலெக்ஷன் இதில் யாரு வெற்றி பெறுவார் அப்படின்றது நீங்கள் மட்டும் இல்லை நான் மட்டும் இல்லை பக்கத்து நாடுகள் மட்டுமில்லை உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா புகழ்பெற்று இந்த எலெக்ஷன்ல தெரியுது இந்த ரன்னில் யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்றத முழுமையா இந்த காணொலி காணப்போகிறோம் சஜித் பிரேமதாசா இவருடைய அதாவது பெயர் எண் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு எட்டு பிறந்த நாள் பன்னிரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இதெல்லாம் கூட்டினா ஒன்பது அதாவது முன்னால பனிரெண்டு மூணு பின்னால ஒன்பது இந்த மூன்றுக்கும் ஒன்பதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இவருக்கு இருக்கு அதுக்கடுத்து இவருடைய கட்சியினுடைய பெயர் சமகி ஜன பால வே வேகையா அப்படின்றது கட்சியினுடைய பே பெயருடைய கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏன்னா இவருடைய பிறப்பு என்னுடைய எண்ணையும் கூட்டுனா விதி என்னுடைய கூட்டுத்தொகை ஒன்பது கட்சியினுடைய கூட்டுத்தொகை ஒன்பது ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன் இவருக்கு சஜித் மிகவும் நேர்மையான ஒரு மிகவும் கோபக்காரராக இருப்பார் கண்டிப்பாக நேர்மைக்கு பங்கம் வந்தால் யாரா இருந்தாலும் சரி தொலை தூடுவார் அதில் மாற்றமே இல்லை அவருக்கு மிகவும் நெருக்கமானவர்களா இருந்தா கூட அந்த ரொம்ப ஆர்வமா இருப்பார் இவர் பிறப்பு எண்ணிற்கும் விதிநிற்கும்போதுக்கும் சாதகமான எண்ணில் இவர் கட்சி அமைந்திருந்தாலும் கூட இவருடைய பெயர் என்ன பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு எட்டுல அமைஞ்சிருக்கு இருந்தாலும் இவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் முன்னேற்றம் காண முடியவில்லை பல முயற்சிகள் இருக்கிற முன்னேற்றம் காண முடியவில்லை இதுக்கு காரணம் வந்து அவருடைய பெயர் எண் நாற்பத்தி நான்கு என்ற எட்டாம் எண் தான் காரணம் என்று நியமனாளதி மூலம் நாம அவருக்கு சொல்றோம் இவருடைய விதி என்னான ஒன்பதிற்கும் சிறிதளவும் செயல்பட முடியாத அந்த நாற்பத்தி நாலு என்ற எட்டுக்கும் அறவே இணக்கமற்ற சூழ்நிலை இருப்பதால் இவர் சற்று பின்னடைவாகவே இருக்கிறார் அரசியலிலும் சரி அவர் எல்லா விஷயங்களிலும் சரி அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா அடுத்த வேட்பாளர் அதாவது மூன்று தான் மெயினாக நம்ம இப்ப எடுக்க போறோம் மிஸ்டர் ரணில் மிஸ்டர் சஜித் மிஸ்டர் அனுரா இந்த மூன்று வேட்பாளர்களை அடுத்து நம்ம சஜித்தை பார்த்துட்டோம் அதுக்கு அடுத்தபடி அனுரா குமார திசநாயக்கே அப்படின்றவருடைய அந்த பேருடைய கூட்டுத்தொகை ஐம்பத்தி எட்டு நாலு வயது ஏறக்கூடிய ஐம்பத்தி அஞ்சு ஆறு இவர் பேசுனா பேசுன்தான் அவர் நினைச்சது செயல்படுத்தணுன்றதை புரிய இருப்பார் ஏன்னா அந்த ஐம்பத்தி எட்டு என்ற அந்த நான்காம் எண் கொஞ்சம் கராராக பேசுவோம் அதுக்கு அடுத்தபடி இவருடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த இருபத்தி நான்கு ஆட பாடம் அனுபவிக்க பிறந்த எண் எல்லாம் பல பொருட்களை வாங்கி குவிப்பதில் கவனமா இருப்பாரு கூட்டு தொகைன்னு ஐந்து சக்தியுடைய இவருடைய கட்சியினுடைய பெயர் பவர் கூட்டுத்தொகை தொண்ணூத்தி நாலு அதே மாதிரி இவருடைய பெயர் எண் பாத்தீங்கன்னா கூட்டுத்தொகை வந்து ஐம்பத்தி எட்டு நாலு கட்சியினுடைய அந்த கூட்டு எண் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு அப்படின்ற நாலு இது ரெண்டுமே அவருக்கு வந்து சார்பா தான் இருக்கு இருந்தாலும் எல்லாத்திலையுமே வந்து இவர் சொன்னதை தான் மற்றவர்கள் கேட்கணும் அப்படின்றது மட்டும் பப்ளிக் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு அன்இசியா இருக்கு அதை மட்டும் இவர் குறைச்சுக்கிட்டாருன்னா அனரகுமாரி திசநாயக்கையினுடைய வருங்காலம் மிகப்பெரிய வெற்றியா தெரியுது இவருக்கு ரணில் விக்ரமசிங்க போன்று இவரும் இருபத்தி நாலாம் தேதி பறந்திருக்காரு எல்லாத்தையும் கூட்டினா அஞ்சு அவரும் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி பறந்திருக்காரு எல்லாத்தையும் கூட்டினா அஞ்சு இப்ப இந்த ரெண்டு எண்ணும் இணக்கமா இருக்கிறதுனால வருங்காலத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இணக்கமாகி ஒன்றா பயணிக்கிறது கூட வாய்ப்பு நிறைய இருக்கு இதனால காலப்போகலை இணைவதால நாட்டுக்கும் நல்லது அவர்களுக்கும் நல்லது அப்படின்றது மாதிரி மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க இந்த தேர்தலில் இளைஞர்களுடைய எழுச்சி நாயன நாயகனாக அனுரா திகழ்வார் அதில் எந்தவித மாற்றமும் இல்லை இவருடைய பேச்சு மிகப்பெரிய அளவில் அங்கே பிரலயமா வரப்போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும் அந்த அளவுக்கு இவருடைய எண் வந்து சிறப்பா இருக்கு வருங்காலம் மிகவும் பிரகாசமா இருக்கிறதுனால மக்கள் மனதுல நீங்காத இடம்பெற்றும் அளவிற்கு இவருடைய கட்சி உருவெடுக்கும் அதாவது பெரிய ஒரு அமைப்பா கண்டிப்பாக உருவெடுக்கும் அடுத்த அதனால அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகள்ல கழித்து வரக்கூடிய எலெக்ஷன்ல அனுராவிற்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம் சரி இப்போ நம்ம சஜித் பிரேமதாச பற்றி பார்த்தோம் அனுரா குமாரதாச திசநாயக்க பற்றி பார்த்தோம் இப்போ நிறைவாக வந்து இந்த ரன்னில் வெற்றி பெறக்கூடியது யாரு அப்படின்றத பார்ப்போம் அதில் இப்போ இந்த ரன்னில் ஃபைனலாக இவரை பற்றி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம் மிஸ்டர் ரணில் விக்ரமசிங்கே இவருடைய பெயர் பார்த்தா ரணில் விக்ரமசிங்கே அப்படின்னு ஐம்பத்தி நான்கு அப்படின்ற ஒன்பதாம் இருக்கு இது ஒரு வெகு சிறப்பான எண்ணம் ஐம்பத்தி நாலு அப்படின்றது ஒரு சிறப்பான எண் பிறந்த நாள் பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு அனுரா வந்து எப்படி ஆறாமன் இருபத்தி நாலுனா ஆறு எல்லாத்தையும் கூட்டினா அஞ்சு அது மாதிரி இவருக்கும் இருபத்தி நாலு ஆறு எல்லாத்தையும் கூட்டினா விதி எண் வந்து அஞ்சு இப்ப எழுபத்தி ஐந்து வயதாகிறது மிஸ்டர் ரணில் அவர்களுக்கு சுயேச்சையா இப்ப வந்து களம் காண்கிறார் அது ஒரு பெரிய விஷயம் அதாவது எல்லாரும் ஏற்கனவே உள்ள கட்சி சின்னங்கள்ல போட்டிடுறாங்க இவர் சுயேட்சையா களம் காண்றது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக இவருக்கு அமையப்போகுது இவருக்கு எலெக்ஷன் கமிஷனால ஒதுக்கப்பட்ட சின்னம் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்த எலெக்ஷன்ல யூஎன்பி மூலமா இவர் எம்பிஐ முதன் முதலாக இலங்கையினுடைய இளம் அமைச்சராக பதவியேற்கிறார் இது ஒரு பெரிய விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல முதன் முதலாக பிரதமர் ஆகிறார் கடந்த காலகட்டத்தில் ஆறு முறை இவர் வந்து பிரதமர் இருக்க பிரதமரா பதவி வச்சிருக்காரு ஆனா எந்த ஒரு காலத்தையும் முழுமையா அவர் அந்த ஐந்து ஆண்டுகள் அல்ல நாலு நான்கு ஆண்டுகள் நினைக்கிறேன் இலங்கையில அந்த ஆண்டுகளை இவர் பிரதமராக முழுமையா இல்லை ஏன்னா இடைக்காலம் அந்த முற்காலம் பிற்காலம் இப்படி தான் வருவாரு இதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறது கூட இவர் வந்து ஒரு நாமினேட்டட் ஜனாதிபதியா தான் இருக்காரு முன்னால பிரதமர ஆறு முறை இருந்திருக்காரு இருக்க முடியல இந்த ஜனாதிபதியும் பாருங்க யாரே ஒருத்தர் தூக்கி வைக்கிறதுக்கு போல இவர மஹிந்த ராஜபக்ஷே தூக்கி வச்சது மாதிரி வச்சிருந்தாங்க இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா ரணில் அப்படின்ற பேர்ல நில் என்ஐ எல் அப்படின்ற ஒரு சொல் ஒளி ப்ரோனாலஜி வருது இந்த நில்ன்றது அப்பப்ப நிறுத்தி பெறும் இவர தடை போடுறோம் இப்பொழுது டிப்ஸாக வழங்கப்பட்ட ஜனாதிபதி தான் இவர் அந்த மாதிரி தான் இருக்காரு இந்த எலெக்ஷன் வந்து தற்போது நடைபெற உள்ள எலெக்ஷனுடைய டேட் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதி வந்து ரணிலுக்கு கடும் நெருக்கடியான ஒரு தேதியா தான் இருக்கு அதாவது எலெக்ஷன் டேட் எப்படி நெருக்கடி அப்படின்னா வேட்பாளர்கள் அதாவது சஜித்தினாலேயும் அனுரானாலேயே மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை எனக்கு ஏற்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது சென்ற ஆண்டுகள்ல நாட்டினுடைய பொருளாதார ஏற்றத்தை நிலைப்படுத்திய பெருமை வந்து ரணில் விக்ரமசிவங்க நிச்சயமா இருக்கு இதனால மக்கள் மனதில் இவர் நீங்காத இடம் பெற்றிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம் எலெக்ஷன் தேதி இருபத்தொன்னுல அமைஞ்சதுனால ரணிலுக்கு எதிர்கட்சியினால கடும் நெருக்கடி ஏற்பட்டாலும் கூட இறுதி வெற்றி அவருக்கானதாகவே தெரியுது அறிய முடிகிறது ஏன்னா காலப்போக்கில் பல கட்சி எம்பிக்களுடைய ஆதரவும் இவருக்கு நிச்சயமா இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அதனால இந்த ரன்னில் ரணிலே வெற்றி பெறுவார் என்று நியூமராலஜி மூலம் அறியலாம் என்னுடைய ஆய்வில் இருந்து இந்த செய்தியை உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஸ்ரீலங்கா அப்படின்ற நாட்டினுடைய விதியின் பார்த்தா பதினெட்டு ஸ்ரீலங்கான்னு கூட்டி பார்த்தேன் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா ஒன்பது பதினெட்டுன்ற ஒன்பதுக்கு இந்த ஒன்பது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்ரீலங்காவுக்கு அமைய போகுது அதாவது இரும்போட தங்கத்தை ஒன்று சேர்த்தா அது ஒட்டாது தங்கத்தோட தங்கத்தை சேர்க்கும் போல ஒட்டும் அதுபோல இந்த ஒன்பதுக்கு அந்த ஒன்பது ஸ்ரீலங்கா மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போவது உறுதி குறிப்பா பாத்தீங்கன்னா விவசாயம் தொழில் அபிவிருத்தி அதுக்கு அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி டெக்ஸ்டைல் இரும்பு உணவக தொழில்கள் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பணப்பொடக்கத்தை ஸ்ரீலங்கா மக்களுக்கு நிறைய கொடுக்க போகுது அப்படின்றது உறுதி இது வந்து நியூமராலஜி மூலமா இன்னைக்கு நம்ம இதை முழுக்க அனலைஸ் பண்ண போறோம் இருந்தாலும் ஸ்ரீலங்கா அப்படின்ற எண்ணிலிருந்து சற்று மாற்றம் அதாவது பதினெட்டு அப்படின்ற எண்ணிலிருந்து மாற்றம் கண்டால் இந்த உயர்ச்சி கண்டிப்பாக தொடர்ந்து எல்லா ஆண்டுகளுக்குமே நிலையாக நிற்கும் என்பது என்னுடைய ஆய்வு எப்படியோ இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நாடு செழிப்போடு வளரணுன்றதா இந்தியர்களுடைய எண்ணமும் கூட இன்னொரு முக்கியமான செய்தி நிச்சயமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் கண்டிப்பாக தரைப்பாலம் அமைந்தே தீரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செப்டம்பர் மாதத்திற்குள் அது அமையும் அப்படின்றது இந்த நீம்பனாடுமனம் வாழ்க்கையில் அந்த ஒன்பதுக்கு ஒன்பது பல ஏற்றங்களை அந்த நாடு காண வேண்டி இருப்பதால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்கும் என்பது திண்ணம் அதனால காத்திருங்கள் நடக்கும் இயற்கையினுடைய அந்த வரப்பிரசாதம் எல்லோரும் நல்லா இருக்கணும் இருந்தாலும் யாராவது தான் ஜெயிக்க முடியும் அந்த ஜெயிக்கும் வல்லமையுடைய வேட்பாளராக வணக்கம் இவருடைய கணிப்பு இவ்வாறு இவ்வாறு பலர் தங்களுடைய கணிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் உங்களுக்கு அதனை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் தமிழின் நேரலையோடு இணைந்திருங்கள் உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை நீங்கள் அறிய முடியும் வணக்கம்